Praise the Lord, dear friends. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. யோசேப்போட வாழ்க்கையில யோசேப்பு முன்னேறாத படிக்கு நிறைய மனிதர்களின் தடை காணப்பட்டது. அதே போலதான் ஏசப்பா இந்த உலகத்திற்கு வந்தப்போ அவர் நிறைவேற்ற வேண்டிய விஷயங்கள் நிறைவேறாமல் இருக்க நிறைய தடைகள் மனிதர்களால அவருக்கும் ஏற்பட்டது. ஆனா இந்த ரெண்டு காரியங்களையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தேவனுடைய வல்லமை. அதாவது தேவன் அவங்களோட வாழ்க்கையில என்ன செய்யணும்னு நினைத்தாரோ அது யார் தடுத்தாலும், எந்த ஒரு மனிதர்களை அதற்கு எத்தி நின்னாலும் தேவன் அதை முறியடித்து அந்த திட்டங்களை நிறைவேற்ற வல்லவரா இருக்காரு. இந்த நாளை நீங்க ஆரம்பிக்கிறப்ப கூட நீங்களும் உங்க வாழ்க்கையில இருக்க சில போராட்டங்களின் நிமித்தம் இந்த போன நிலைமையில காணப்பட்டீங்கன்னா இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்துதான் சொல்றாரு, கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. இந்த நாளை கூட தேவனோட வல்லமையை சார்ந்து கடந்து செல்லுங்க. Hi dear friends, நாளைக்கு பார்க்கலாம்.